குலதெய்வத்தோட எல்லை எப்படி உருவாகும்? எல்லாருக்கும் குலசாமி இருக்குங்க. எல்லாருக்கும் குலதெய்வத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லையில குடும்பம் குடும்பமா எல்லா மக்களும் போய் அந்த தெய்வத்தை வழிபடுவாங்க. அந்த எல்லை நம்மளை காக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை, சக்தி எல்லாருக்கும் நம்மகிட்ட இருக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வ எல்லை எப்படி உருவாகும் அப்படிங்கிற என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலதெய்வ எல்லை ஏன் அந்த எல்லையில இருக்க அந்த மண்ணுக்கு அவ்வளவு சக்தி அப்படின்னா, நம்மளோட சாமி, நம்மளை காத்து நிற்கிற சாமி தங்கி இருக்கிற இடம்னால அந்த மண்ணுக்கு அவ்வளவு சக்தி. சரிங்க, அது எப்படி உருவாச்சு? அந்த சாமி எப்படி அந்த எல்லையில போய் உட்காந்துச்சு? அந்த எல்லை தான் எங்க குலசாமி எல்லைங்கிறத நாங்க அது எப்படிங்க, என்ன காரணம் அப்படின்னு ஒரு சில பேரு அவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். அதாவது ஒவ்வொரு குலதெய்வ எல்லைக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட வரலாறு இருக்கும். அந்த குலதெய்வம் பிறந்த கதை, வளர்ந்த கதை, அந்த எல்லையில அந்த சாமி வந்து உட்கார்ந்த கதை, அந்த எல்லையில அந்த சாமி துடிகொண்டு நின்ன கதை, அதே எல்லையிலிருந்து மற்றொரு எல்லைக்கு இடம் பெயர்ந்த கதை அப்படின்னு எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு வரலாறு. அது ரகசியம், அது யாருக்கும் தெரியாது. அந்த கும்புக்கு அந்த பாத்தியப்பட்ட அந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, பொதுவா ஒரு குலதெய்வ எல்லை எப்படி உருவாகும் அப்படின்னா, ஒண்ணு காலங்காலமாக அந்த எல்லையில எப்படி அந்த முதல் தொப்புள் கொடி உறவு தோன்றிய இடமாவும் இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த சாமிய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்போது அந்த சாமி அந்த இடத்துல தங்கி நின்று வசிச்சு வாழ்ந்து வந்த இடமாவும் அந்த எல்லை இருக்கும். அந்த சாமி வாழ்ந்து வந்த அந்த இடத்துல பல நூறு உறவுகள், பல நூறு உயிர்கள் அங்க அதுல இருந்து உருவாகி அந்த எல்லையை குலதெய்வமா கொண்டு செலுத்துறதாகவும் இருக்கும். சரிங்க, யதார்த்தமா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த எல்லையில அந்த சாமி ஏன் அந்த எல்லையில மட்டுமே இருக்கு, என்ன காரணம் அப்படின்னா, அந்த எல்லை இருக்குல்ல, அந்த எல்லை எல்லா மக்களுக்கும் பொதுவானது, எல்லாருக்கும் பாத்தியப்பட்டது. அப்ப அந்த எல்லையில எல்லா மக்களையும் அந்த சாமி அங்க வர வைக்கும். யாரெல்லாம் இங்க இருந்து பிரிஞ்சு போனாலும் எல்லா மக்களையும் அந்த எல்லைக்கு அந்த சாமி அந்த இடத்துல வர வைக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், பதிவு கூறுவோமே. என்ன, எப்படி அந்த எல்லை எப்படி உருவாகும் அப்படின்னா, ஒரு சில நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன்.
ஒரு காலத்துல ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துக்கு அந்த சாமி எங்க இருக்கு அப்படின்னு தெரியல. அப்ப என்ன பண்றாங்க, அந்த எல்லையில அவங்க விவசாயம் பண்ற நிலத்துல அந்த நிலத்துக்கு அடியில அந்த தெய்வம் சார்ந்த ஆபரணங்களோ ஆடைகளோ அல்லது திருவுருவ சிலைகளோ அந்த தெய்வம் சார்ந்த ஒரு இதை அவங்க விவசாயம் பண்ற நிலத்துல கண்டெடுக்கிறாங்க. அப்ப நம்ம சாமி இந்த எல்லையில இருக்கு, இந்த எல்லையில இருந்திருக்கு, அது மண்ணோட மண்ணா புதஞ்சு நம்ம கண்ணுக்கு தெரியாம நிக்குது அப்படின்னு அந்த மண்ணை அந்த நிலத்தை குலதெய்வ எல்லையா வணங்கி வர்ற சனங்களும் எக்கச்சக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நம்ம சாமி வந்த சாமி குடிகொண்டு நம்ம மக்களை எல்லாத்தையும் பாதுகாத்த இடமப்பா இது. நம்ம சாமி நம்ம உடன் தெய்வங்களை நம்ம பிள்ளைகளை பாதுகாப்பா கொண்டு வந்து இந்த இடத்துல நம்மளை வச்சு வளர்த்த இடமப்பா அப்படிங்கிற ஒண்ணு. இதெல்லாம் இருக்கட்டுமே, குலதெய்வ எல்லை உருவாகுது அப்படின்னா அது தானா உருவாயிருமா? இல்ல, உருவாகாது. சரி, குலசாமியே தெரியாதவங்க எப்படிங்க குலதெய்வ எல்லையை கண்டுபிடிக்கிறாங்கிற ஒரு கேள்வி வரும். அதை நான் கடைசியில சொல்றேன். இப்ப எல்லை உருவாகிறத பத்தி பேசுவோமே. ஒண்ணு, அந்த சாமி அந்த எல்லையில ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் இருந்ததா இருக்கும். இல்ல அப்படின்னா இன்னொரு இடத்துல இருந்து இன்னும் அந்த இடத்துக்கு வந்ததா இருக்கும். இல்ல அப்படின்னா எப்படி சொல்றது, அந்த எல்லையில அந்த மக்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு நான் எல்லை இல்லாம இருக்கேன், நான் பிடிமானம் இல்லாம இருக்கேன், நான் வீடு இல்லாம இருக்கேன், எனக்கு நீ இந்த இடத்துல நீ என்னைய வச்சு வணங்கு அப்படின்னு அந்த சாமி கொடுத்த சக்தியை வாக்கா இருக்கும். அதுதான் அந்த எல்லை. இது மாதிரி நிறைய இருக்கு. ஒவ்வொரு கும்புகளுக்கும் ஒவ்வொரு குலதெய்வ மக்களுக்கும் அதனுடைய அந்த எல்லைக்கு இருக்கிற அந்த வரலாறு அந்த சக்தி அவங்களுக்கு தெரியும். சரிங்க, இது இல்லாம வேற எப்படி உருவாகும் அப்படின்னா எப்படி சொல்றது, நிறைய அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, குறி கேட்பாங்க மருளாடி பெருமக்கள்கிட்ட போய், ஐயா என் சாமி பேச மாட்டுது, என் சாமி எங்களை காத்து நிக்க மாட்டுது. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, அவர் மேல வர்ற சாமியை நினைச்சு பரிபூரணமா நினைச்சு, உன் சாமி உன் எல்லையில இல்லையத்தா, உன் சாமி இந்த திசையில இங்க நோக்கி இருக்கு, நீங்க செஞ்ச தப்புனால அந்த சாமி இடம் பெயர்ந்துருச்சு அப்படின்னு அவர் ஒரு சில குறிகளையும் சொல்லுவாரு. அந்த சாமியை மீட்டு கொண்டு வர என்ன வழிமுறைகளையும் சொல்லுவாரு. இந்த இடத்துல அந்த சாமி இருக்குங்கிற இடத்தையும் அந்த அந்த சாமியாடி அந்த மருளாடி காட்டி கொடுப்பாரு. இப்ப அவருக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, அவர் மேல இருக்கிற சாமிகிட்ட யாரு குறை கேட்க போனாங்களோ அவங்க சாமி பேசி அதை அடையாளம் காட்டி கொடுக்கும். எதுக்கு? அந்த எல்லைக்கு ஒரு வெளிச்சம் வரணுங்கிறதுக்காக, மக்களை மறுபடியும் அந்த எல்லைக்கு அழைக்கணுங்கிறதுக்காக. சரிங்க, குலதெய்வ எல்லை உருவாகிறது அப்படிங்கிறது அந்த ஆதி காலத்துல எங்க உறவுகள் முதன் முதல்ல உருவான அந்த காலத்துல முதல் தொப்புள் கொடி உயிர் பிறந்த காலத்துல இருந்து நாங்க எல்லாமே அந்த இடத்துல வசிச்ச இடம்.
காலப்போக்கில் எல்லாரும் எங்களுக்கு தொழில் ரீதியாக நாங்க அந்த இடத்தை விட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். நாங்க வெளியே வந்துட்டு அங்க கூட சாமி வெளியே வந்துருமா? வராது. அப்ப அந்த எல்லை, எந்த எல்லையில ஆதியில நாங்க எல்லாம் வழிபட்டு வணங்கினோமோ அந்த எல்லையில எங்க சாமி இருக்கு, எங்களை காத்து நிக்குது அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். இந்த பதிவுல இன்னைக்கு எதுக்கு குலதெய்வ உள்ள எல்லை எப்படி உருவாகுதுன்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன, அந்த எல்லையோட நாம நம்ம குலசாமி இருக்கிற இடத்தோட வலிமையை நாம எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். ஏன் பெரிய மாட மாளிகையில பெரிய ஒரு பொன்னாலையும் பொருளாலையும் ஒரு கோபுரங்கள்ல பெரிய ஒரு பெரிய மலை எல்லாம் ஒரு அழகான வளம் இருக்கிற இடத்துல இல்லாம அந்த சாமி ஏன் ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமா, எல்லை புறமா அல்லது ஊருக்கு நடுவுல அந்த இடத்தை விட்டு வெளியே இடம்பெறாம இருக்க காரணம் என்ன? யாருக்காக? அந்த தெய்வத்துக்கு தேவையானது எதுவுமே இல்லாட்டினாலும் அந்த எல்லையில இருக்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னா குலமக்க. நான் இந்த எல்லையை விட்டு போனா என் பிள்ளைய திசை தெரியாம இடம் தெரியாம தடுமாறி நின்றுங்க, தட்டு தடுமாறி நின்றுங்க. என் பிள்ளைகளை நான் நாளும் காத்து நிக்கணும்னு இருக்கிறதுனாலதான் எல்லை எப்பயும் மாறாது. அப்படியே நாம எல்லையை மாத்தணும் அப்படின்னாலும் ஒரு ஆளு ரெண்டு ஆளு 10 ஆளு 100 ஆளு அப்படிலாம் சேர்ந்தெல்லாம் எல்லையை மாத்திர முடியாது. அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா சனங்களும் ஒருவர் கூட குறையாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நின்னா அந்த சாமி உத்தரவு கொடுக்கும். அந்த சாமி உத்தரவு கொடுத்துச்சுனாதான் நாம கொண்டு போய் வைக்கிற இடத்துல அந்த சாமி கூட வரும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா அறிவு நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நமக்கு குலசாமி எல்லை இருக்கு அப்படின்னா பல வலிகளையும் பல வேதனைகளையும் பல கண்ணீர்களையும் பல சண்டை சச்சரவுகளையும் பல அச்சங்களையும் எல்லாத்தையும் தாங்கி எல்லாத்தையும் சகிச்சு எல்லாத்தையும் வென்றெடுத்து இருக்கிற அந்த சக்தி இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்க வலிமை வேற எங்கேயுமே இருக்காது. என் கும்பல 1000 பேர் இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்கனால அந்த லட்சம் பேர் இருக்கிற அந்த மண்ணை விட அவங்க வணங்குற குலசாமியில இருக்க அந்த மண்ணுல இருக்கிற சக்தி 100 மடங்கு 1000 மடங்கு சக்தியா இருக்கும். சாமி வீட்டுக்கு வருது, வீட்டுல இருக்கு, எங்க போகுது இங்க போகுதுங்க. ஏன் அந்த எல்லைக்கு மட்டும் அப்படின்னா, அந்த சாமி அனுதினமும் தன்னுடைய மகிழ்ச்சியையும் தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய கண்ணீர்களையும் தாம் பிள்ளைகளும் அணுவணுவா அந்த இடத்துல ரசிச்சு நின்று தங்கி வாழ்ந்து வர்ற இடத்துல இருக்கிறதுனால அந்த தெய்வ சக்தி அந்த எல்லையில அப்படியே பரவி நிற்க. நல்லா பாருங்களேன், அறிவோம் நண்பர் எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்களுடைய குலதெய்வ எல்லையோட வரலாறை தெரிஞ்சுக்கங்க. நம்ம சாமி இந்த இடத்துல இருந்திருக்கப்பா, எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு இந்த முன்னோர்கள்ட்ட கேளுங்க. நல்லா உண்மையா சாமி ஆடுற சாமியாடி பெருமக்கள்கிட்ட கேளுங்க. அந்த தெய்வத்திட்டையே கோரிக்கையை வைங்க. கண்டிப்பா அதனுடைய ரகசியத்தை எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கும். நீங்க அப்படி அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிற போது நம்ம எல்லாம் நம்ம குலசாமி எல்லை இப்படியான நாம தெரிஞ்சுக்கும் போது நம்ம மனசு ஒரு பாரமா இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த எல்லையில அவ்வளவு வேதனைகளும் அவ்வளவு கண்ணீர்களும். எப்படி சொல்றது அப்படின்னா, அன்றைய காலங்கள்ல தீய சக்தியோட ஒரு சில ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் குழந்தை தெய்வங்களும் பாதுகாப்பா இருக்கிற ஒரு சில தஞ்சம் புகுந்த இடங்கள்லாம் நிறைய இருக்குங்க. நிறைய கதை இருக்கும். வெள்ளைக்காரன் துரத்தி வந்தானப்பா என் சாமி, அந்த வெள்ளைக்காரனை இந்த தெய்வம் கூட உடன் பிறந்த மக்களை அந்த அந்த தெய்வ சக்தியை பாதுகாக்கணும்னு தப்பிச்சு ஓடி வந்து காத்து குடிகொண்ட இடம் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த ஒரு சில வரலாறுகள். காரணம் என்ன அப்படின்னா, தெய்வ சக்தியை அந்த அளவு அபகரிக்கணும், தீய வினைகள்ல தீய செயல்கள்ல அந்த தெய்வத்தை முடக்கணும், அந்த தெய்வத்திட்டு இருக்க ஆபரணங்களை ஆடைகளை அந்த அழகை அந்த சமயம் அந்த எல்லையை அபகரிக்கணும்னு நிறைய எதிரிகளின் அந்த சண்டையிட்டு வென்ற இடமாகவும் நாம வணங்குற குலசாமியோட எல்லை இருக்கும். தாம் பிள்ளைகளுக்கு இந்த இடம் தான் சரியானதா இருக்கும், பாதுகாப்பானதா இருக்கும் அப்படின்னு முள்ளாக இருந்தாலும் நெருப்பாக இருந்தாலும் நீராக இருந்தாலும் புதராக இருந்தாலும் அந்த இடத்துல போய் தாம் பிள்ளைகளை அப்படியே கட்டி காத்து பாதுகாத்து நின்ன இடம்தான் நாம வணங்குற குலசாமியோட குலதெய்வ எல்லை. அந்த எல்லையில இருக்க அந்த சக்தி, அந்த மகிமை, ஏன் அந்த மண்ணை தொட்டு நெத்தியில பூசினா ஏன் சக்தி இருக்குன்னா, அந்த மண் இருக்குல்ல, அந்த மண்ணுக்கு நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து சண்டையிடுற வல்லமா அந்த மண்ணுக்கு இருக்கும். ஏன்? அந்த மண்ணு உருவான கதை, அந்த மண்ணு அவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்கி சகிச்சு நின்ன அந்த சக்தி நம்மளை காத்து நிற்கும். இன்னைக்கு இந்த பதிவுல கடைசியா ஒரே ஒரு விஷயம், எல்லா மக்களும் உங்களுடைய குலதெய்வ எல்லைய எப்படி சொல்றது அப்படின்னா, தாயின் கருவறை இருக்குல்ல, அதை விட 100 மடங்கு பாதுகாப்பானதுங்க. அந்த குலதெய்வ எல்லையை நாளும் வணங்குங்க. அந்த எல்லைக்கு போகாம இருந்துடாதீங்க. எத்தனை சங்கடம், எத்தனை சிக்கல், எத்தனை கஷ்டம், எவ்வளவு கர்மாய வந்தாலும் அந்த எல்லையில நீங்க போய், ஏன்னா உங்களுக்காக உங்களையே அணு அணுவாக ஏங்கி நிற்கிற அந்த சாமி உங்களுக்காக அங்க காத்திருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நம்ம யாருமே இல்லை நாம நினைப்போம், நமக்கு இருக்கு நம்ம சாமி. நமக்கு சொத்தே இல்லை நாம நினைப்போம், நமக்கு இருக்கு நம்ம குலசாமியோட சொத்து எல்லை. அதனால யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல. யாருமே இல்லாட்டினாலும் குலசாமி இருக்கு, அது அந்த எல்லையில வாசம் செய்யுது அப்படிங்கிறத புரிய வைக்கத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.